என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய முத்தின் மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே தொடர்ந்து இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து தம்முடைய கிருபையினாலும் தம்முடைய இரக்கத்தினாலும் ஆண்டவர் முடிசூட்டுவாராக. உலகம் நம்முடையது அல்ல என்று நாம் தொடர்ந்து தியானிக்க தேவன் கிருபை செய்தார். கிட்டத்தட்ட கர்த்தருடைய கிருபையினால் இருபத்தி ஐந்து நாட்கள் நாம் தொடர்ந்து இதை தியானிக்க உதவி செய்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நான் யோவான் பதினேழு பதினாறை வாசிக்கிறேன். நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. நாம் உலகத்தார் அல்ல என்பதை ஆண்டவர் மிக தெளிவாக அவர் பிதாவினிடத்திலே ஜெபிக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தார் அல்ல என்பதற்கு இந்த உலகம் எவ்வளவு பெரிய சவால்களை நமக்கு எதிராய் வைக்கிறது, நாம் தப்பித்து ஓட வேண்டியவர்கள் என்பதை தொடர்ந்து நம்ம தியானிக்க தேவன் உதவி செய்தார். இந்த நாளில் விசேஷமாக பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்தார் அல்ல. அப்புறம் இந்த உலகத்துல நமக்கு என்ன வேலை? இந்த உலகத்துல இருக்கிற நம்ம எப்படி வாழணும், என்ன செய்யணும், இதை தான் இன்னைக்கு உங்களோடு கூட நான் கர்த்தருடைய வார்த்தையாய் சொல்ல விரும்புகிறேன். நான் உங்களுக்காக மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பதினெட்டாம் பத்தொன்பதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே அவர்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். எங்க ஆண்டவராகிய இயேசு ஒரு மிகப்பெரிய பொறுப்பை இந்த உலகத்திலே நமக்கு தருகிறார். என்ன பொறுப்பு? அவர் சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள். இந்த உலகத்துல நம்மளை வச்சிருக்கிற நோக்கம் என்ன? பிறரை, அதாவது இந்த உலகத்தில் மயங்கி கிடக்கிற ஒரு கூட்டத்தை ஆண்டவருக்கு நேராக நடத்த. இந்த நல்ல செய்தி, சுவிசேஷம் என்றால் நல்ல செய்தி என்ற அர்த்தம், இவாங்கிலியோன் என்று சொல்வார்கள். அத நல்ல செய்தியை, நற்செய்தியை சொல்வது நம்முடைய கடமை. எனவே அந்த நல்ல செய்தியை சொல்வதற்காக ஆண்டவர் நம்மை அனுப்புகிறார். ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் என்று சொல்லுகிறார். புறப்படுங்கள், போங்கள், சீஷராக்குங்கள், ஞானஸ்நானம் கொடுங்கள். அது மாத்திரமல்ல, நான் உங்களுக்கு கட்டளையிட்டதையெல்லாம் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இயேசு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை நாம் இந்த ஜனங்களுக்கு சொல்ல வேண்டும். காரணம், இந்த உலகம்தான் சொர்க்கம் என்று காத்திருக்கிறவர்களுக்கு நாம் சொல்லாமல் யார் சொல்ல போறாங்க? பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போமா? ஆண்டவரே, இந்த உலகத்துல என்ன வச்சிருக்கிறீங்க, வச்சிருக்கிற நாட்கள்ல நான் மாத்திரம் உலகத்தில் தப்பி உலகத்தின் கேடுகளுக்கும் உலகத்தின் இச்சைகளுக்கும் உலகத்தின் எல்லா விதமான சோதனைகளுக்கும் உலகத்தினுடைய எல்லா பாடுகளுக்கும் தப்பி நான் மாத்திரம் பரலோகம் போகணும், கானான் போகணும்னா எவ்வளோ பெரிய சுயநலம். அப்ப என் வேலை, என் பணி என்ன? இந்த உலகத்துக்கு நான் கனியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். உலகத்தை தன் பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று அங்கே வேதத்துல ஏசாயா இருபத்தி ஏழு ஆறுல வாசிக்கிறோம் இல்லையா? நாம் நம்முடைய பணியை செய்யணும். நம் பணி என்ன? புறப்பட்டு போவோம். இருக்கிற நாட்கள்ல உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் என் கடமை, நான் இந்த உலகத்துல சிக்கியிருக்கிற ஒரு கூட்டத்தை ஆண்டவருக்காக நடத்த, இந்த உலகம் நிரந்தரம் அல்லன்னு சொல்ல, அவர்களை நான் தட்டி எழுப்ப, அவர்களையும் கானானுக்கு நேரம் நடத்தி கொண்டு செல்ல என்னை தான், நம்மை தான் ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். யோவான் சுவிசேஷத்தின் நான்காம் அதிகாரத்தின் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் அந்த சமாரிய ஸ்திரீனுடைய அந்த அனுபவங்களிலே பாருங்க, நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம். ஆண்டவராகிய இயேசு சமாரியா ஊருக்குள்ள போய் அங்கே நல்ல செய்தியை சொல்லுகிறார். அநேகர் இயேசுவை விசுவாசித்தாங்களாம். நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் நான்கு நாற்பத்தி ரெண்டு. அந்த ஸ்திரீயை நோக்கி, உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்களே கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம் என்றார்கள். அவர் உலக இரட்சகர் என்பதை சமாரியா ஊரார் அறிந்து கொண்டார்கள். இன்னைக்கு நம்மளையும் ஆண்டவர் அப்படிதான் அழைக்கிறார். நாம் ஆண்டுடைய வேலையை செய்வதற்காக அழைக்கப்படுகிறோம். உலக இரட்சகரை இந்த பூமியில சொல்வதற்கு தான் தேவன் நம்மை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். யோவான் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனத்தையும் வாசிக்கிறேன். நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். இயேசு சொல்லுகிறார், நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். உலகத்தில் தான் இருக்கிறோம், ஆனால் சந்திக்கப்படாத ஒரு கூட்டத்திற்கு இயேசுவை சொல்ல நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை சிந்தித்துக் கொள்வோம். இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்களில் எத்தனை பேரை இந்த உலகம் உன்னுடையதல்ல, நம்முடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கிறது என்று சொல்லி உலக ஓட்டத்திலிருந்து தப்பு வைக்கிறதற்கு எத்தனை நேரம் நம்ம முயற்சித்திருக்கிறோம், எத்தனை பேரை காப்பாற்றி இருக்கிறோம், எத்தனை பேருக்கு அந்த நல்வழியை காண்பித்திருக்கிறோம். யோசித்து பாருங்கள். இது நம்மேல் விழுந்த கடமை. நாம் சொல்லாவிட்டால் யார் சொல்லுவார்கள்? ஆண்டுடைய சமூகத்தில் இன்னைக்கு சொல்லுவோமா? இன்னைக்குரிய வேத அந்த மனப்பாட வசனத்தை குறித்து கொள்ளுங்கள்.
மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனங்களை நாம் மனப்பாடம் பண்ணிக்கொள்வோம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதை மனப்பாடம் செய்வோம். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உலகம் எங்களுடையது அல்ல, ஆனால் நாங்கள் வாழ்கிற இந்த உலகம் ஏன் அப்புறம் இந்த உலகத்தில் நாங்கள் வாழணும்னு எங்களுக்கு எழும்புகிற கேள்வியிலே உலகத்தில் எங்களுக்கு ஒரு பொறுப்பு உண்டு. நல்ல செய்தியை சொல்லி அநேகரை இயேசுவை பின்பற்றுகிற சீஷர்களாக மாற்றி அவர்களையும் கானானுக்கு கொண்டு வர வேணுன்ற உன்னத நோக்கத்தோடு தான் எங்களை இந்த பூமியில வச்சிருக்கிறீங்க. நாங்கள் அந்த அந்த பொறுப்பை உணர்ந்து வாழ செயல்பட எங்களை விட்டு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து நீங்க மகிமைப்படுங்க. அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய விங்ஸ் ஆஃப் விக்டரி டயக்னோஸ்டிக் சென்டருக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குற எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. எனக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை இதை பிப்ரவரி மாதத்துக்குள்ளே நம்ம அதை துவங்கணும்னு சொல்லி நான் அதிகமாக பிரயாசப்படுறேன், ஜெபம் பண்ணுறேன். இதற்காக சொவீனியர் போடுறோம். உங்கள் குடும்பத்தின் சார்பில் இந்த சொவீனியரை நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து இதனுடைய ஆடை நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே காண்கிற நம்பரை நீங்கள் குறிச்சிக்கோங்க. நாங்கள் உடனே அதனுடைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார் யாராவது இதற்கு கொடுக்க ஆசையாக இருந்தால் உங்கள் குடும்பத்தின் சார்பில் ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம். இதற்கு நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் தேவை. நாற்பத்தி அஞ்சு பேர் ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தா போதும். தொண்ணூறு பேர் ஐம்பதாயிரம் கொடுத்தால் போதும். இதற்காக அதிகமாக ஜெபம் பண்ணுறோம், பிரயாசப்படுறோம். நீங்களும் ஜெபம் பண்ணிக்கோங்க. டயாலிசிஸ் சென்டருக்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. இன்னும் டயாலிசிஸ் சென்டருக்காக ஜெபிக்கவும் மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட்டை கொடுத்து தாங்கவும் நீங்கள் இதுவரைக்கும் முன் வரலன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா டயாலிசிஸ் சென்டருக்கு மாத்திரம் கிட்டத்தட்ட மாதம் மூணு லட்சம் ரூபாய் எங்களுக்கு செலவாகிறது. சேல்ரி, ரெண்ட்டு, டயாலிசிஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கணும், நிறைய செலவு இருக்குது. அவங்களுக்கு லேப் டெஸ்ட் எடுக்கணும். எனவே ஒவ்வொரு மாதமும் முந்நூறு பேர் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறவங்கள நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். இதுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுங்க. நாம் இந்த நாட்களில் இதை செய்யாவிட்டால் கர்த்தருடைய பிள்ளைகளே, பின்னால் சரித்திரத்திலே நாம் ஒரு பெரிய பிழை விட்டவர்களாக இருப்போம். எனவே இணைந்து தேவனுக்காய் செயல்படுவோம். ஒரு வாழ்க்கை கர்த்தருக்காக வாழ்வோம். அன்போடு உங்களை அழைக்கிறேன். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு மிக அவசியம். God bless you.